தமிழரின் தமிழ்குரல். உலகெங்கும் ஒலிக்கட்டும் தமிழ்.
திரு அண்டப்பகுதி. இது நூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகளை உடையது. அண்டப்பகுதியில் உண்டை பிறக்கம் எனத் தொடங்கி அண்டத்தின் உள்ளும் புறத்தும் நிகழும் இறைவனின் பேராற்றலை விரித்து கூறுவது. இதனுடைய முதல் அடியான அண்டம் என்ற முதல் அடியால் அண்டப்பகுதி என்று அழைக்கப்படுகிறது. இதன் பொருள், அண்டமாகிய பேருலகின் பகுதிகளில் உருண்டை வடிவமான பெருக்கம் அளத்தற்கரிய தன்மையுடையவனாய் வளமிக்க காட்சியுடையவனாய் ஒன்றையொன்று அடுத்து நிற்கும் நிலையினை அளவின்றி கூறப் புகுந்ததால் நூறு கோடியில் மேம்பட்டவனவாகும். இத்துணை பெரிய அண்டம் முழுவதும் வீட்டினுள் இருளில் நுழையும் சூரிய கிரணங்களில் காணப்பெறும் சிறிய அணுக்கள் போல உள்ளது என்று கூறும்படி அவ்வளவு பெரியோனாக விரிந்தும் பரந்தும் உள்ளான் இறைவன் என்று கூறுகிறார்.
அண்டப்பகுதியின் உண்டைப் பிறக்கம் அளப்பரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்ற எழில் பகரில் நூற்று ஒரு கோடியில் மேற்பட விரிந்தன. இந்நுழைக்கதிரில் துன் அணுப்புரைய சிறிய ஆகப் பெரியோல் தெரியில் வேதியியல் தொகையொடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் இற்றொடு புணரிய மாப்பேர் ஊழியும் நீக்கமும் நிலையும் சுக்கமொடு தூலத்து சூறை மாருதத்து எரியது வழியில் கொட்கப் பெயர்க்கும் குழகல் முழுவதும் படைப்போன் படைக்கும் பழையோன் படைத்தவை காப்போன் காக்கும் கடவுள் காப்பவை கரப்போன் கரப்பவை கருதா கருத்துடை கடவுள் திருத்தகும் அறுவகை சமயத்து அறுவகையோர்க்கும் வீடு பேராய் நின்ற விண்ணோர் பகுதி கிடம் புரையும் கிழவோன் நாள்தோறும் அருக்கனில் சோதி அமைத்தோன் திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன் திண்திரல் தீயில் வெம்மை.
செய்தோல் பொய்தீர் வானில் கலப்பு வைத்தோன் மேதகு காலில் ஊக்கம் கண்டோன் நிழல் திகழ் நீரில் இல் சுவை நிகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோன் என்று என்று எனை பல கோடி எனை பல பிறவோ அனைத்து அனைத்து அவ்வியின் அடைத்தோன் அதுதான்றே முன்னோன் காண்க முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னேரில்லோன் தானே காண்க ஏனை தொல்யிரே அணிந்தோன் காண்க காண புலி ஊறி அறையோன் காண்க நிற்றோன் காண்க நினைதோறும் நினைதோறும் ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவேன் இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க அன்னது ஒன்று அவ்வையில் அறிந்தோன் காண்க பரமன் காண்க பழையோன் காண்க பிரமல் மால் காணா பெரியோன் காண்க அற்புதல் காண்க அநேகல் காண்க சொல்பதம் கடந்த தொல்லோன் காண்க சித்தமும் செல்லா செற்றியல் காண்க பத்தி வலையில் படுவோன் காண்க ஒருவல் எல்லும் ஒருவல் காண்க விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க அணுத்தரும் தன்மையில் ஐயோன் காண்க இணைப்பரும் பெருமையில் ஈசல் காண்க அரியதில் அரிய அரியோன் காண்க மருவிய பொருளும் வளர்ப்போன் காண்க நூல் உணர்வு உணரா நுண்ணியோன் காண்க மேலோடு கீழாய் விரிந்தோன் காண்க.
அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க. பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க. கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க. யாவரும் பெற உறும் ஈசன் காண்க. தேவரும் அறியாச் சிவனே காண்க. பெண் ஆண் அலியனும் பெற்றியன் காண்க. கண்ணால் யானும் கண்டேன் காண்க. அருள் நனி சுரக்கும் அமுதே காண்க. கருணையில் பெருமை கண்டேன் காண்க. புவனியில் சேவடி தீண்டினன் காண்க. சிவன் என யானும் தேறினன் காண்க. அவன் என ஆட்கொண்டு அருளினன் காண்க. குவளை கண்ணி கூரன் காண்க. அவளும் தானும் உடனே காண்க. குவளைக் கண்ணி கூரன் காண்க. அவளும் தானும் உடனே காண்க. பரம ஆனந்த பழங்கடல் அதுவே கருமாமுகிலில் தோன்றி திரு ஆற்பெருந்துறை வரையில் ஏறி திருத்தகு மின் ஒளி திசை திசை விரிய ஐம்புலப்பந்தனை வாழ் அரவு இரிய வெந்துயர் கோடை மாத்தலை கரப்ப நீடு எழில் தோன்றி வான் ஒளி மிளிர எந்தம் பிறவியில் கோபம் மிகுந்தே முரசு எறிந்து மா பெருங்கருணையில் முழங்கி புப்புரை அஞ்சலி காந்தள் காட்டு எஞ்சாயில் அருள் நுண்துளி கொள்ள செஞ்சுடர் வெள்ளம் திசை திசை தேவிட்ட வரையுறக்கேத குட்டம் கையற ஓங்கி இரு முச்சமயத்து ஒரு பேய் தேரினை நீர்நசை தரவரும் நெடுங்கண் மான்கணம் தவப்பெருவாயிடை பருகி தளர்வொடும் அவப்பெருந்தாபம் நீங்காது அசைந்தன.
ஆயிடைவான பேரியாற்று அகவையில் பாய்ந்து எழுந்து இன்ப பெருஞ்சுழி கொழித்து சுழித்து எம் பல்தம்மா கரை போருது அலைத்து இடித்து ஊழ் ஊழ் ஓங்கிய நங்கள் இருவினை மாமரம் வேர்பறித்து எழுந்து உருவ அருள் நீர் ஓட்ட அருவரைச் சந்தில் வால் சிறை கட்டி மட்டு அவிழ் வெறிமலர் குளவாய் கோலி நிறையகில் நிறையகில் மாப்புகை கரை சேர்வண்டு உடை குளத்தில் மிக்கொள மேல் மேல் மகிழ்தலில் நோக்கி அருச்சனை வயலுள் அன்பு வித்து இட்டு. தொண்ட உழவரே ஆரத்தந்த அண்டத்து அரும்பெறல் மேகன் வாழ்க. கரும்பணக் கச்சைக் கடவுள் வாழ்க. அருந்தவர்க்கு அருளும் ஆதி வாழ்க. அச்சம் தவித்த சேவகன் வாழ்க. நிச்சலும் ஈர்த்து ஆட்கொள்வோன் வாழ்க. சூழ் இரும் துன்பம் துடைப்போன் வாழ்க. எய்தினர்க்கு ஆரமுது எய்தினர்க்கு ஆரமுது அளிப்போன் வாழ்க. கூர் இருள் கூத்தொடு குனிப்போன் வாழ்க. பேரமைத்தோழி காதலல் வாழ்க. ஏதிலர்க்கு ஏதில் எம் இறைவல் வாழ்க. காதலர்க்கு எய்ப்பினில் வைப்பு வாழ்க. நச்சு அரவு ஆட்டிய நம்பன் போற்றி. பிச்சு எமையேற்றிய பெரியோன் போற்றி. நிற்றொடு தோற்ற வல்லோன் போற்றி. நால் திசை நடப்பன நடாய் கிடப்பன கிடாய் நிற்பன நிரீ இச்சொல்பதம் கடந்த தொல்லோன் உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படா அன் கண் முதல் புலனால் காட்சியும் இல்லோன் விண்முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன் பூவில் நாற்றம் போன்று உயர்ந்து எங்கும் பூவில் நாற்றம் போன்று உயர்ந்து எங்கும் ஒழிவு அற நிறைந்து மேவிய பெருமை இன்றெனக்கு எளிவந்து அருளி அழிதரும் ஆக்கே ஒழியச் செய்த உன் பொருள் இன்றெனக்கே எளிவந்து இருந்தனல் போற்றி அழிதரும் ஆக்கை செய்தோன் போற்றி ஊற்று இருந்து உள்ளம் களிப்போன் போற்றி ஆற்றா இன்பம் அலர்ந்து அலை செய்ய போற்றா ஆக்கையே பொறுத்தல் புகழேன் மரகத குவால் மாமணி பிறக்கம் மின் ஒளி கொண்ட பொன் ஒளி திகழ திசை முகல் சென்று தேடினர்க்கே ஒளித்தும் முறை ஒளி ஒற்றி முயன்றவர்க்கே ஒளித்தும் ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர்க்கு ஒளித்தும் மறைத்திறம் நோக்கி வருந்தினர்க்கு ஒளித்தும் இத்தந்திரத்தில் காண்டும் என்று இருந்தோர்க்கு அத்தந்திரத்தில் அவ்வையில் ஒளித்தும் முனிவர நோக்கி நனிவர கௌவே ஆண் எனத் தோன்றி அலியனப் பெயர்ன்றே வாழ்முதல் பெண் என ஒளித்தும் சேழ்வையில் ஐம்புலன் செலவிடுத்து அருவரை தோறும் போய் துற்றவை துறந்த பெற்றுயே ஆக்கை அருந்தவர் காட்சியுள் திருந்த ஒளித்தும். ஒன்று உண்டு இல்லை என்ற அறிவு ஒளித்தும் பண்டே பயில்தோறும் இன்றே பயில்தோறும் ஒளிக்கும் சோரணைக் கண்டனம். ஆர்மில் ஆர்மில் நாள் மலர்ப்பிணையலில் தாழ்தலையிடுமில் சுற்றுமில் சூழ்மில் தொடர்மில் விடேல்மில் பற்றுமில் என்றவரே பற்று முற்று ஒளித்தும் தன்னேர் இல்லோன் தானே ஆனதல்மை என் நேரனையோர் கேட்க வந்து இயம்பி அரை கூவே ஆட்கொண்டு அருளியே மறையோர் கோலம் காட்டி அருளும் உளையா அன்பு என்பு உருக ஓலம் இட்டு அலைகடல் திரையில் ஆத்து ஆத்து ஓங்கி தலை தடுமாறா விழுந்து புரண்டு அலறி பித்தரின் மயங்கி மத்தரில் மதித்து நாட்டவரே மருளுவும் நாட்டவரே மருளவும் கேட்டவரு வியப்பவும் கடக்களிறு ஏற்றா தடப்பெருமதத்தில் ஆற்றினாக அவயவம் சுவைதரு போல் தேன் கொண்டு செய்தனல் ஏற்றார் மூதூர். எழில் நகை எரியில் வீழ்வித்து ஆங்கு அன்று அருள் பெரும் தீயில் அடியோம் அடிக்குடில் ஒருத்தரும் வழாமை ஒடுக்கினல் தடக்கையில் நெல்லிக்கனி எனக்கு ஆயினல் சொல்லுவதறியேன் சொல்லுவதறியேன் வாழிமுறையோ தரியேன் நாயேன் தான் எனச் செய்தது தெரியேன் ஆசத்தேன் அடியேற்கு அருளியது அறியேன் பருகியுமாறேல் விழுங்கியும் முல்லகில்லேன். செழுந்தல் பால் கடல் திரை புரைவித்து உவாக்கடல் நள்ளு நீர் உள்ளகம் ததும்ப வாத்திறந்து அமுதம் மயிர்கால் தோறும் தேக்கிடச் செய்தனல் கொடியேன் ஊழ்தழை குறும்பை தோறும் நாய் உடல் அகத்தே குரம்பை கொண்டு இல்தேன் பாய்ச்சி நிரம்பிய அற்புதமான அமுத தாரைகள் எற்பு துளைதோறும் எற்றினல் உருகுவது உள்ளம் கொண்டு ஓர் ஒரு செய்தாங்கெனக்கே அள்ளூரு ஆக்கை அமைத்தனல் ஒள்ளிய கண்ணல் கனீதேர் களிரியன கடைமுறை எல்லையும் இருப்பதே ஆத்தினல் என்னில் கருணைவான் தேன் கலக்கே அருளொடு பரா அமுது ஆக்கினல் பிரமல் மாலரிய பெற்றியோனே பிரமல் மால் அரிய பெற்றியோனே பிரமல் மாலரிய பெற்றியோனே.